ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியான தக்காளி சட்னி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ 3 பூண்டு பல் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் 4 வரமிளகா வச்சுருக்கேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு இது நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக வந்து பெருங்காயம் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சட்னி வந்து ரெடி ஆகிடும். ஸோ தோசை இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி குயிக்கான சமையல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு Me_sangeetha vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.